ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு துவையல் தாங்க. என்ன துவையல்னு பார்த்தீங்கன்னா புதினா கொத்தமல்லி எல்லாம் போட்டு சூப்பராக ஒரு துவையல் செஞ்சுருக்கோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
துவையல் செய்கிறதுக்காக எண்ணெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அப்புறம் ஒரு கால் ஸ்பூனு தனியா, ஒரு அஞ்சாறு மிளகு, கால் ஸ்பூன் சீரகம், அப்புறம் நம்ம காரத்துக்கு ஏற்ற மிளகா, அஞ்சாறு பல் பூண்டு, இதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி. இங்கே பாருங்கள், இப்போ நல்லா கலர் சேஞ்ச் ஆகி நல்லா ப்ரௌனிஸாக வந்துச்சு. இப்போ நான் ஒரு தக்காளி போடுறேன், ஒரு கால் மூடி தேங்காய். இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவு புதினா வச்சுருக்கேன், அதை போட்டுருவேன். புதினா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். போட்டு இதையும் வதக்கிக்கலாம். இப்போ இது துவையலுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம ஆறுன விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடுவோம். நம்ம இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்கள், சூப்பராக கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்தாச்சு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பாட்டில் போட்டு சாப்பிட சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி துவையல் செஞ்சு சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா இந்த அளவுக்கு கொர கொரன்னு இருந்தால் நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி துவையல் செஞ்சு பாருங்கள். துவையல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.